நண்பர்களே, பொங்கல் செலிப்ரேஷன் vlog தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மெனி vlogல பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் கொஞ்சம் லெந்தாக பார்க்க போகிறீங்க. காலையில் சீக்கிரமாக எழும்பிட்டோம். ஒரு 5 மணிக்கு போல் எழும்பி கடகடன்னு குளிச்சு கிளம்பி எடுத்து சாமிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பு கூட்டி படுக்க போட்டு விளக்கெல்லாம் கொளுத்திட்டு சாமியை கும்பிட்டுட்டு பொங்கல் செலிப்ரேஷனை ஆரம்பிச்சிட்டோம். நான் இன்றைக்கி சர்க்கரை பாயசம் தான் பண்ண போகிறேன். பச்சரிசி சிறுபயிறு கலந்து சர்க்கரை பாயசம் தான் பண்ண போகிறேன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சிறுபயிறு, அப்புறம் சர்க்கரை, முந்திரி, கிஸ்மிஸ், ஏலஞ்சுக்கு எல்லாம் பொடிச்சு ரெடியாக எடுத்து வச்சிருக்கு. பானையில் வச்சிருக்கிற தண்ணி கொதிச்ச உடனே பாயசம் ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். தண்ணி கொஞ்சம் சூடாயிருச்சு, அதுக்கு மேலே அரிசியை போட்டுடலாம். சில இடங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியை விட்டு பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் தண்ணி கொதிக்க விட்டு அதுக்கு மேலே அரிசி போட்டு கொதிச்சு கொஞ்சம் பொங்கி வர நேரம் பொங்கலோ பொங்கல் விழிச்சு கொலவை போட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் சேர்த்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் பொங்கி வர நேரமாச்சு. என் பிள்ளை பொங்கல் பொங்கி வர நேரம் ஹாப்பியாக பொங்கலோ பொங்கல் விழிக்க ஆரம்பிச்சிட்டா. நாமளும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் விழிச்சிருவோம்.
பொங்கலோ பொங்கல் சொல்லு மக்களே, பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இங்க வந்தாச்சு. சரி, எல்லா சைடும் இருக்கு.
பொங்கல் வைக்கிறதே சூரிய பகவானுக்கு வேண்டிதான். பொங்கல் பொங்கி வர நேரம் சூரிய பகவானை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு கொதிக்க போட்ட அரிசி வெந்த உடனே சர்க்கரை, தேங்காய், முந்திரி, கிஸ்மிஸ், ஏலஞ்சுக்கு, அப்புறமா கடைசியில் கொஞ்சமாக நெய் விட்டு பாயசத்தை சூப்பராக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நான் நினச்சதை விடைக்குமே பாயசம் சூப்பராக ரெடியாகி கிடச்சிது. ஏன்னா எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா நண்பர்களே, கல்யாணம் ஆன புதுசில் எல்லாம் இந்த பொங்கல் வைக்கிறதெல்லாம் அறவே தெரியாமல் இருந்தது. இப்போ எல்லாம் நமக்கு அத்துப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. இந்த பிள்ளை வேற இடையில அப்பப்போ சண்டை வச்சுக்கிட்டு அம்மா என்னை அடிச்சா பிடிச்சான்னு வந்து நின்றுட்டு இருந்தா. அவளை சமாதானப்படுத்தி படுத்தி பாயசத்தையும் ரெடி பண்ணி கடைசியில் பாயசம் ரெடியானோடனே ஒரு இலை போட்டு மூடி வச்சாச்சு. இனி வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிட வேண்டியதான். பாயசம் சூப்பராக ரெடியான உடனே சாமிக்கு படைக்க போகிறோம். சாமிக்கு படைச்சி பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே முதல்ல கரும்பை தான் சூறையாடணும். ஏன்னா எங்கள் கண்ணு ஃபுல்லாக கரும்பு மேலே தான் இருந்தது. கரும்பு சோலி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்ச பாயாசத்தையும் சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாட்டுக்கு கோயிலுக்கு கிளம்பியாச்சு நண்பர்களே. ஏன்னா இன்றைக்கி கோயில்லையும் பருவாடி உண்டு. திருவிழாவோட ரெண்டாவது நாள். கோயிலில் மதிய சாப்பாடு சோறு, சாம்பார், அவியல், வாழைக்காய் கூட்டு அப்படின்னு எல்லாத்தையுமே நல்லா வாங்கி ஒரு பிடி பிடிச்சிக்கிட்டு சாயந்தரம் மட்டும் மறுபடியும் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எதுக்காகன்னா மகர விளக்கு பூஜை நடக்க போகுது. இதுக்கு அடுத்தால கோயில் பருவடி தான் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா நண்பர்களே?
அந்த
கிருஷ்ண மங்கள.
ரகுவராய மங்களம், வேணு கிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்கள, ராதா கிருஷ்ண மங்கள.
சீதாராம மங்களம், ராதா கிருஷ்ண மங்களம்.
ராமகிருஷ்ண மங்கள, சாரதாம்ப மங்கள.
என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்.
இச்சையாவும் முற்றுவிக்கும் செச்சிமைக்கு மங்களம்.
இச்சையாவும்.
விளக்கு பூஜை முடிய நாமளும் கோலத்து முன்னாடி போய் நின்று அஞ்சாறு போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துப்போம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வெளியில் வரவும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலே சாப்பாடை முடிச்சாச்சு. ராத்திரியும் சாப்பாடை முடிச்சுட்டு வான வேடிக்கை நடந்துச்சு. வான வேடிக்கை முடிஞ்சோடனே டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்க போகுது. அதையும் தொடர்ந்து பாருங்க, சரியா? ஃபைனலி டான்ஸ் ப்ரோக்ராமோட ரெண்டாவது நாள் திருவிழா சிறப்பாக முடிஞ்சுது. இதுக்கப்புறமா மூன்றாம் நாள் திருவிழா அடுத்த வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா நண்பர்களே?